ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழந்தைங்களுக்கு எக்ஸாம் டைம். இந்த டைமில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது, என் குழந்தை நல்லா படிக்கணும், பத்தாவது பன்னெண்டாவது நல்லா mark எடுக்கணும். இப்போ பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க தான் நல்லா படிக்கணுங்கிறத தாண்டி ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற குழந்தைங்கள நல்லா படிக்கணும், என் குழந்தை ஃபுல் mark எடுக்கணும் அப்படின்னு எல்லாரோட அம்மா அப்பாவும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நானுமே அப்படி தான், என்னோடய குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா mark எடுக்கணும், நம்ம அவங்களுக்காக எவ்வளவோ ஃபீஸ் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்கள நம்ம நிறைய பேரை படிங்கன்னு சொன்னோம்னாலே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். எப்போ பார்த்தாலும் படிங்கன்னே சொல்லிட்டு இருக்கீங்களேம்மா அப்படின்னு யோசிப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு சில சின்ன சின்ன அம்மா அப்பா வந்து செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளால் அவங்களோட ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாகும். இது வந்து சித்தர் சொன்ன ஒரு வரி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க அவங்களோட ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாகும். ஒரு சில குழந்தைங்களாம் வாப்பா வந்து படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரமாட்டாங்க. இல்லைம்மா நான் படிக்க மாட்டேன், அவங்களால உட்கார வைக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு செயலாக இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கும் இந்த வரி ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. படிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க படித்ததை ஞாபகமாக மன தெளிவோடு உட்காந்து எக்ஸாமில் எழுதுவாங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நிறைய குழந்தைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்கள்லாம் நைட்டு பத்து மணி வரைக்கும் படிப்பாங்க. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு படிப்பாங்க. ஆனால் அப்படி படிக்கும்போதும் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்னா, எக்ஸாம் எழுதும்போது அவங்களோட மார்க்கெல்லாம் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். நாம் நினச்சிட்ருப்போம் நம்ம பையன் நல்லா நேரமாக எழுந்திரிச்சு படிக்கிறான், ஆனால் ஏன் mark ரொம்ப கம்மியாக வந்திருக்குன்னு சொல்லி நம்ம ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருப்போம். பேரண்ட்ஸ் எல்லாம் இவன் படிக்கிறான், ஒரு வேளை மறந்துடுறானா, என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு சில ப குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப படிக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த டைம் தான் படிப்பாங்க. ஆனால் அவங்களோட mark பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுற பசங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியான ஹார்ட் ஒர்க் பண்ணுற பசங்களுக்கும் mark வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும்போது இந்த அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணுற பசங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம படிச்சும் mark வரல, அவன் படிக்காமல் நல்லா mark எடுக்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்க குழந்தைங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாகும். ஒரே நிலையில் கிடைச்சிருமா, நம்ம படிக்காமலே வந்து இந்த மந்திரத்தை சொன்னோன்னே mark எடுத்துருவானா அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அல்லது நம்ம நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் நமக்கான பலன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு என்ன தோணுன்னா ஏதாவது ஒரு தடை ஏற்படும். அந்த தடை அப்படிங்கிறது விலகி நமக்கு நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு நல்ல பலன் கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம இந்த மந்திரம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், அது எப்படி சொல்லணும், அதுக்கப்புறம் நம்ம சின்ன ஒரு பரிகாரம் மூலமாக நம்மளோட ஞாபக சக்தியை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம saraswathi, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம saraswathi அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் மேக்ஸிமம் அஞ்சு டைமுக்கு மேலே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எவ்வளோ டைம் வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு அவங்க காதில் நீங்கள் நீ நல்லா படிக்கிறப்பா, நீ நல்லா mark எடுப்ப, நிச்சயமாக இந்த முறை தான் நீ ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவ, உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது, அந்த மாதிரி பாசிட்டிவான திங்ஸை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க மைண்டுக்குள்ளே அந்த தூங்குறாங்க இல்லையா, அது அப்படியே அவங்க மனசுக்குள்ளே பதிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த தினமுமே இரவு தூங்கும்போது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சரியா? அதுக்கப்புறம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டைமில் நீங்கள் ஒரு தேன் வாங்கி கொடுங்க. அந்த தேன் அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு கல்வி அறிவு அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரபலமாக கிடைக்கும். அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய தேனை நீங்கள் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த தேனை தினமும் குழந்தைங்களுக்கு நாக்கில் வச்சு விடுங்க, அது நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் குழந்தைங்க நல்லா படித்தும் mark வரலை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைங்க உட்காந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த வீடியோ முழுசாக கேட்டவங்க ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம saraswathi அப்படிங்கிற மந்திரத்தை எழுதிட்டு உங்களுக்கு என்ன, உங்கள் குழந்தைங்க நீட்டுக்கு படிக்கிறாங்களோ இல்லை டென்த்து டுவெல்த்து படிக்கிறாங்களோ அது என்னவோ இது எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.